அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1977வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசம் எங்கும் கர்த்தருடைய வேலையை செய்கிற எல்லா கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்காக, உங்கள் குடும்பங்களுக்காக, ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 12வது வசனம். மேலும் நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி துரோவா பட்டணத்தில் வந்தபோது கர்த்தராலே எனக்கு கதவு திறக்கப்பட்டிருக்கையில். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே துரோவா பட்டணத்துக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் வருகிறார். வந்தபோது கர்த்தராலே கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. எதற்கு தெரியுமா கதவு திறக்கப்பட்டிருந்தது? சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி, கிறிஸ்துவின் அன்பை சொல்லும்படி. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில இயேசு உங்க வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நீங்க மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லணும். படிக்கிற பிள்ளைகள்னா படிக்கிற பிள்ளைகளுக்கு மற்றொரு பிள்ளைகளுக்கு சொல்லணும். வாலிபர்கள்னா மற்றொரு வாலிபர்களுக்கு சொல்லணும். வேலை பார்க்குறவங்க வேலை செய்யற இடத்துல இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை சொல்லணும். சுவிசேஷத்தை பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானம் உள்ளவன் என்று சொல்லி இந்த கடைசி காலகட்டத்துல இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில் செய்த நன்மைகளை ஒரு நாளைக்கு ஒரு நபருக்காவது நீங்க சொல்லி ஆண்டவரின் பக்கம் திருப்ப வேண்டும். இன்றைக்கு அநேக மக்கள் குழப்பத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, பாடுகளோடு, கடன் பிரச்சனையோடு, வியாதிகளோடு, சண்டை, பயங்கரமான பிரச்சனையில தற்கொலை எண்ணத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு இயேசுவின் அன்பை சொல்லி ஆண்டவர் பக்கம் திருப்போம் என்று சொன்னால் அதுவே கிறிஸ்துவின் சுவிசேஷம். இந்த துரோவா பட்டணத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் இரண்டாம் மிஷினரி பயணத்தின் போது அங்கே வருகிறார். அங்கே வந்து ஆண்டவருடைய அன்பை சொல்கிறார். கர்த்தர் அவருக்கு கதவை திறந்தாராம். ஆகவேதான் சொல்லப்பட்டிருக்கிறது, வந்தபோது கர்த்தராலே எனக்கு கதவு திறக்கப்பட்டிருக்கையில் நீங்கள் போனால்தான் கர்த்தர் உங்களுக்காக கதவை திறப்பார், ஆத்துமாக்களை கொண்டு வருவார். உங்ககிட்ட அநேகர் வந்து பேசுவாங்க, பேசும்போதே அநேகர் ரட்சிக்கப்படுவாங்க. இன்னைக்கு எத்தனையோ கிராமங்கள், எத்தனையோ பட்டணங்கள், எத்தனையோ இடங்கள் இயேசுவை அறியாமல் இருக்கிறது. அவர்களுக்கு இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை சொல்வீர்களா? ஆண்டவர் மகிமைப்படுத்துவார். வேதாகமத்திலே இதே துரோவா பட்டணத்துல தான் அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 5-21 வசனங்களை வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே பவுல் நெடுநேரம் பிரசங்கம் பண்ணும்போது மெத்தையில இருந்து ஐத்திகு என்ற வாலிபன் செய்தி கேட்கும்போது கீழே விழுந்து மரித்து விட்டான். பவுல் உடனே இறங்கி போய் அவனுக்காக ஜெபித்த பொழுது அவன் உயிரோடு எழும்புகிறான். அதுவும் இந்த துரோவா பட்டணத்தில் தான் நடந்த சம்பவம். இந்த துரோவா பட்டணத்துல கர்த்தர் கதவை திறந்ததுனால ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். இன்றைக்கும் நீங்களும் நானும் இயேசுவை அறியாத கிராமங்களுக்கு சென்று மக்களிடம் சென்று இயேசுவின் அன்பை சொல்லுவோம் என்று சொன்னால் கர்த்தர் அவர்கள் இருதயத்தை மாற்றுவார். வேதம் சொல்கிறது, ஒருவன் சொல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை, கிரியை செய்து அவருடைய கடமை. அவர் எல்லா பக்கத்திலும் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். எனவே இதை நாம் பயன்படுத்தி கொண்டு ஆண்டுடைய அன்பை சொல்லுவோம். நமக்கு பல பிரச்சனைகள், கவலைகள் எல்லாம் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வேலையை செய்யணும். நமக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நம்ம சாப்பிட்றோம், தூங்கிடுறோம், நம்ம வேலை நடக்கு. ஆனா ஆண்டவருடைய வேலை நடக்கா? யோசித்து பாருங்க. ஆண்டவர் நமக்காக இந்த பூமிக்கு வந்தது, உங்களுடைய பாவத்தை மன்னிச்சது, உங்களை வாழ வச்சது. அது விருதாவாய் போயிடக்கூடாது. ரட்சிக்கப்பட்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. எனவே பவுல் சொன்னது போல துரோவா பட்டணத்தில் வந்தபோது கர்த்தராலே கதவு திறக்கப்பட்டதாம். நீங்கள் சென்றால்தான் கர்த்தர் கதவை திறப்பார். அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் திறக்கப்படும். துன்மார்க்கத்துக்கு ஏதுவாய் சென்று கொண்டிருக்கிற மனிதர்கள் நீங்க பேசும்போதே மனம் திரும்புவார்கள். எனவே நாம் இதற்கு அர்ப்பணித்து, ஆண்டவரே, நான் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை ஒவ்வொரு கிராமங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற நபர்களுக்கு நான் சொல்ல ஆயத்தமாயிருக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணிப்பீர்கள்னா ஆண்டவர் உங்கள் மூலமாய் செய்ய வேண்டிய காரியத்தை துரிதமாய் செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் இந்த நாளிலே உம்முடைய அன்பை ஒவ்வொரு கிராமங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு சொல்ல கிருபை பாராட்டுவீராக. இயேசுவை பற்றி ஒரு முறை கேள்விப்பட்டிராத மக்கள் உண்டு. அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் அன்பை கேள்விப்பட்டு உம் பக்கத்தில் திருப்பப்படுவார்களா ஜெபிக்கிறேன். எல்லா மரண ஆவிகள் விலகட்டும், வியாதிகள் விலகட்டும், சமாதானம் சந்தோஷம் உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாள் முழுதும் ஆண்டவர் கிரியை செய்வீராக. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்ற வார்த்தை நிறைவேறட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.